Hi guys, welcome back to our channel Abi Vlogs. So இந்த வீடியோ வந்து நம்ம சேனல்லே மொத மொத vlog. ஆனால் இந்த vlog வந்து டூ டேஸாக நான் எடுத்திருப்பேன். அதாவது இதோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஒன் டேக்கும், இந்த பார்ட் வந்து இன்னொரு நாளுக்கும் எடுத்திருக்கேன். ஸோ இன்ட்ரோவே வந்து நான் செகண்ட் டே தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரியே இந்த சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நம்ம மொத மொத vlog வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்தை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து ஒரு குட்டி உயிரை வந்து காப்பாற்றிருக்கோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் இது ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. நீங்கள் இது மாதிரி ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் அதை வந்து விட்டுட்டு போயிடாதீங்க. அதை அந்த குட்டியை வந்து காப்பாற்றி அப்படி இது பண்ணுங்க. ஸோ அது நமக்கு வந்து புண்ணியத்தில் தான் சேரும். ஸோ vlog வந்து ஃபுல்லாக பாருங்கள், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாய்க்குட்டியை வந்து காப்பாத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் எப்போலேருந்துடா காலையிலேருந்து போராடிட்டு இருக்கோம். ஆனால் அப்போல்லாம் அவ்வளோ எஃபெக்ட் போடல. ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடிட்டு இருக்கோம். அது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரே நிமிஷம் காட்டுறேன். ஓய், எங்க உன் குட்டி? அதாவது இதோட குட்டி தான். நாங்கள் ஆல்ரெடி இதோட குட்டி அஞ்சு குட்டி, அதில் நாலை காப்பாற்றணும். நாலுமே வந்து உயிரோட இல்லை. அதாவது அஞ்சுத்தையும் காப்பாற்றணும், அதில் நாலு வந்து உயிரோட இல்லை. சாக்கடைக்குள்ளே விழுந்துரும். நாங்கள் தூக்கி தூக்கி விட்டுட்டு இருப்போம். எனக்கு தெரிஞ்சு இருந்துச்சுன்னா அதை கூட இதில் அட்டாச் போட்டுறாத. பொறுமையாக இங்கே பாரு, அந்த பக்கம் விட்டுரு. அந்த அங்கே பாரு, அங்கே பாரு,
அந்த பக்கம் வேணாம், நீ வேற இடத்துல விட்டுறலாம். நீ அங்க புதூர்ல எங்கன்னா நல்ல இடமா பார்த்து விட்டுறலாம். இதாச்சும் பொழைக்கான்னு பார்க்கலாம் தான் போராடி.
புடிங்க, தூக்குங்க. கால் கழுவி விடலாம் அதுக்கு. இங்கே வா, இந்த ஒழுங்கா தூக்கிட்டு போடா, பாவம் அது. ஐயோ ஓடுது பாரு அவங்க அம்மா. இப்போ இந்த குட்டி மேலேயாச்சும் பாசம் இருக்கு பாரு. நல்லா பார்த்து விடு நிம்மி. இன்னொரு குட்டி அங்கதான் இருக்கா? சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே சாக்கடை இல்லை. எப்படியும் அது இனிமே விழ முடியாது. பத்திரமா வச்சிருக்கோம். நக்கி கொடுக்குது பாருங்களேன் உங்க அம்மா.
இன்னொரு குட்டி காலைல எங்கேயாவது அதில் விட்டுச்சாங்க, தெரியல.
யாராச்சும் தூக்கிட்டு போயிருப்பாங்கப்பா, அது அழகா இருந்துச்சு. ஃபைனலி ஒரு குழந்தையோட அம்மாவோட வந்து சேர்த்தாச்சு. ஐயோ கொஞ்சுது அது. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா செத்து போயிடுச்சு. நாங்கள் காப்பாத்தியும் கூட அதை வந்து நாங்கள் புதைச்சோம், எல்லாமே இருந்துச்சு. இதை காப்பாத்துறோம், உனக்கு தான் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாய் வந்து கத்திட்டே இருக்கு. இதோட குட்டியை தான் வந்து காப்பாற்ற போகிறோம். அதுக்காக போய் ஆல்ரெடி சாக்கடை நோன்றதெல்லாம் போய் எடுத்துட்டு வந்துட்டோம். அங்கே ஏன் குட்டி கத்திக்கிட்டு இருக்கு. இதான் வந்து அந்த மோரி கட்டுறது இல்லை, அது மோரி வாடுறது. இது பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்கிட்டு வந்தோம். எயித்து வீட்டில் இந்த கம்பில் கட்டி தான் எடுக்க போகிறோம். ஏன்னா அது நடுவில் மாட்டிக்கிச்சு. ஆ பிடிச்சிட்டேன்.
பா பார்த்து, இது நம்மளுது இல்லை. சாக்கடைக்குள்ள விழுந்தா நம்ம தான் உள்ள போய் எடுக்கணும்.
இதை வந்து எடுத்துடலாமா? இதுல இது குச்சி வச்சா எடுத்துடலாமா?
ஆ நம்பிக்கை அதானே எல்லாம். ஐயோ அந்த நாய் நினைச்சிச்சுன்னா சாக்கடைக்குள்ள போய் அழகா அது குட்டியை கவ்விக்கிட்டு வந்துடலாம்.
ம், அதான் கூட்டு வந்துடும்.
ஆனா அதுக்கு தெரியல, ஏன்னா அது சீக்கிரமாவே குட்டி போட்டுருச்சு.
வாய்ப்பு இருந்தாரு.
பாவம் அதுக்கு தூக்கவும் தெரியல, அதனாலதான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அங்கே வராம்பா.
அக்கி பாரு அக்கி, ரோட்டு நாயில எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு. எங்க அவங்க ரெண்டு பேர் போறாங்க? அங்க பாருங்களேன் அந்த நாய். ஆனா நிம்மி வர்ற வரையும் அது எங்கேயும் போவாது. குட்டி எங்க மாட்டி இருக்குன்னா வீடு அங்க இருக்கா, கரெக்டா அந்த கோலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல மாட்டி இருக்கு. எந்த பக்கம்? அந்த பக்கம் இருந்திருந்தா தான் கைவிட்டு ஈஸியா எடுத்துருக்கலாமே. அது கரெக்டா இந்த சென்டரில் மாட்டிட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் கம்பி விட்டு ட்ரை பண்ணோம். அடுத்து வந்து இந்த பக்கத்துல இருந்து இப்போ ட்ரை பண்றோம். கிட்டத்தட்ட மதியமே அதை எடுத்துருக்கணும். ஆனால் எங்களுக்கு அப்போ இந்த கம்பியோட ஐடியா இல்லை. சென்டர்ல மாட்டிட்டு இருக்கு குட்டி, தெரியுதான்னு தெரில. ம் தெரியல. அந்த கழுத்துல வெள்ளை கலர் கோடு இருக்கு பாருங்க, அதான் குட்டி. ஆஹ் என் போன்ல தெரியுது, கழுத்துல வெள்ளை கலர் இருக்குது மட்டும். கிடைச்சிருச்சு. அந்த பக்கத்துல இருந்து விடுங்கப்பா, இந்த பக்கம் எட்டாது.
எந்த பக்கம்
அந்த பக்கம் நிம்மி அங்க இருந்து விட்டானே, அதான் கரெக்டா இருந்துச்சு. இந்த பக்கத்துல இருந்து எட்டாது, இந்த பக்கத்துல இருந்து எட்டாது, நான் தான் சொல்றேன்ல. நிம்மி அந்த பக்கத்துல இருந்து விடு நிம்மி, அதான் பக்கத்துல. பாவம் அவங்க அம்மா இங்கிட்டும் அங்கிட்டும் அலையுது. எங்க போற?
எது அந்த பக்கம் பார்த்து தெரிதானே?
அதாவது இருட்டாயிடுச்சு, கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல.
நீ அதை ஆஃப் பண்ணிட்டே
ஏ போ போ, அடியில இருந்து கத்துது பாரு உன் குட்டி. அது பாருங்களேன், தம் கொண்டாந்துக்கிட்டு சவுண்ட. இருமா கத்தாத, குட்டியை தூக்கி தரோம். தெரியுதா குட்டி?
அவனுக்கு எதிர இருட்டாகுது.
டார்ச் அடிங்க. நம்ம வீட்டுல டார்ச் இல்லையா?
இந்த அது என்னது?
அது பாவம், அதான் கூடயே போயிட்டு நீங்க என்னமோ வாங்க போறீங்க அதை காப்பாத்துறதுக்குன்னு.
கூடயே போயிட்டு
டார்ச் வாங்கிட்டு வந்தீங்களா? எவ்வளவு? ஆ இப்ப வாங்குனீங்களா? எவ்வளோ? டார்ச் அடிங்க, இப்ப தெரியும் நல்லா. அடிங்க. எங்க இருக்கு? இருங்க ஃபோக்கஸ். ஆ அந்த இருக்கு.
அவனோட நிம்மி புறா நிம்மி அதை
ஏ கரெக்டா அது மேல அடிக்கிறீங்க. ஆ எவ்வளோ பூச்சி.
ஒரு ரெடி பண்ணுவோம். நீ விட்றா, நீ விட்டின்னு தாண்டி விட்டோன்னா சொல்றான்.
நிம்மி இதோ பாருங்க.
அப்போ பிடிச்சிட்டு இழுக்கு டர் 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 டர்னு.
எங்க?
சாக்கடைடா. அது அம்மா எங்க போச்சு?
ஏய் லைட்டர் அப்படியே பைத்தியக்காரன் ஒட்டி விடு.
இந்தா. ஐயோ அந்த தண்ணியெல்லாம் குடிக்காத, சாக்கடை தண்ணியை குடிக்குது. ஏ வந்துருச்சு குட்டிக்கிட்ட, தூக்கி வைங்க. பா குட்டிய தள்ளுறீங்க,
தூங்க முடியாதா நீ?
குட்டிய தள்ளுறடா டேய்.
இந்த சைடுல வந்தா
ஆ அங்க குட்டியோட மூஞ்சி, குட்டி நடந்து வருது. டேய் அது நடந்து வருது.
அண்ணி எனக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. இப்ப நீ பார்த்தால வியூல
உன்னோட லெஃப்ட் சைடுக்கு சுத்து, ஆன்டி கிளாக்கு. அப்பா இழுங்கப்பா, அது கரெக்டா அது மேல ஏறி உட்காந்துருச்சு. இழுங்க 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 இழுங்க, தாண்டி போயிடுச்சு. ஆனா இப்ப கரெக்டா ஏறி உட்காந்து இருந்துச்சு, ரெண்டு காலும் உள்ள விட்டு. இழுங்க அதே மாதிரியே கொஞ்சம் முன்னாடி வாடா நிமி.
லெஃப்ட் ரைட்ல இருக்குதா?
அதாவது அது வந்து உனக்கு லெஃப்ட்ல இருக்கு, அதனால ரைட் சைடு வா. இப்ப என்ன தெரியுமா பண்ணுச்சு அது? எங்க கூட வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க குட்டியை காப்பாத்துறதுக்கு. ஓ ஆட்டோ சவுண்ட். ஸோ அந்த குட்டியை நாங்க இன்னைக்கு காப்பாத்தாம விட மாட்டோம்.
அந்த பக்கம் பு- புடுறா.
டேய் என்னடா இங்க இருக்க முடியும் உன்னால?
பாத்துடா பாத்துடா பாத்துடா.
ஏம்மா ஏம்மா சரியான வேலை செஞ்சாங்கம்மா. ஏம்மா இவங்கள விட வ- வேற வேற எவனும் இருக்க முடியாதும்மா.
ஒரு வழியா வந்துருச்சு.
ஆ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
என்னாச்சு கையி?
தண்ணி எடுத்து
சாக்கடையா?
ஏம்மா தண்ணி எடுத்துன்னு வா.
சரி பரவாயில்ல விடுங்க, குட்டியை காப்பாத்துன புண்ணியம் சேரட்டும்.
பேண்ட் எடுத்து வந்து கொஞ்சம்.
இருங்க இருங்க. ஆண்டி அங்க இருந்து அது நடந்து வந்துருச்சு, அவ்வளவுதான். இனிமே தெருவுல தான் விடணும் இத.
எங்க அந்த அம்மா? அவ்வளவுதானா?
அங்க பாத்தீங்களா அதோட அம்மா? ஏய் இந்தா உன் குட்டி, வாடி உன் குட்டி இந்தா. ஏய் இத குளிக்க வச்சு குடுத்தரலாம் நிம்மி,
அதான் அவன் பாட்டி தண்ணி எடுத்துன்னு வரான்.
நம்ம வீட்டுல தூக்கிட்டு போய் குளிக்க வைக்கலாம்.
எத்தனை வரேன் தண்ணி
ஏ நிம்மி உன்ட்ட வருது பாரு.
அடிங்க வேற காப்பாத்துங்க. நானு தண்ணி மோரியா அதுவும் கையில மோரியா இருக்குது.
காப்பாத்துறது நீங்க. ஆஹ் அவங்க அம்மா அவங்க அம்மா. ஏய் இரு, உன் பிள்ளைய குளிக்க வச்சுட்டு.
நீ கை கழுகிறோம் பாரு ஃபர்ஸ்ட்.
இந்தாங்க இதை ஆஃப் பண்ணுங்க.
கையெல்லாம் மோரியா இருக்குது.
கடவுள் உங்களை உங்களை கூட்டின்னு வந்து இந்த மாதிரி ஒன்று என்ன
என் சட்டெல்லாம் முடிஞ்சல.
ஐயா சரி விடுங்க, துவைச்சிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வரட்டுமா?
என்னைக்கு ஏறி போகுது, அவ்வளோ போதும்.
மின்னி அதுக்கு பூச்செல்லாம் வேற எடுத்து விடுறோம். தெருநாயின்றதுனால பூச்சி இருக்கு பாத்துடா. ஏய் இது வயலன்ஸ்லாம் இல்ல, அப்புறம் வயலன்ஸ்ன்ற போறாங்க.
தெரியல.
கொத்துங்க.
ஃபைனலி தொடச்சுடுறா.
நல்லா தொ தொடச்சு விட்றேன்.
அக்கியோட துண்டு எங்க?
வேணாம் வேணாம்.
ஏய்
இதுல போட்டு இது பண்ணு. அது எப்படா என் குட்டியை குடிப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்.
தொடக்கிறது எனக்கு நீ குட்டி அது தப்பு இல்லை, துப்பு இல்லை.
சரி அது நினைச்சிருந்தா ஒரு செகண்ட்ல போய் கவ்விட்டு வந்திருக்கலாம்.
ஏய் அது ஆயப்பா தூங்கி நிக்குது குட்டி.
சரி அது காலில இருந்து நம்ம கிட்ட தானப்பா இருந்துச்சு, மதியத்துல இருந்து.
நான் அவ்வளோதான் எத்தனை பேர் அந்த காலியத்தில் விட்டு.
ஏய் காலேஜ் விடாதா?
அது விட்றேன்.
காலி இடத்துல விட்டுன்னா திரும்பி
வா
எவ்வளவு நடுங்குது பாருங்க.
சுவிட்ச் ஆஃப்.
வா.
ஓடிய டக்குனே. சப்பல் போடாமல் இதுக்கு வந்த நீ இப்போ?
ஆமால அவசரத்துல செருப்பு கூட இல்ல, நடுங்குதுப்பா. ஏய் கண்ணு அடிக்கிறீங்க.
உன் மூஞ்சி தெரியல வீடியோவில்.
ஆ நான் தூக்கிட்டு போய் விட்டு வாங்க பனிக்குட்டிய. நடுங்குது பனிக்குட்டி.
துணி நல்லா விரிச்சிருங்க நீ.
ஆ விரிச்சிடவா? இந்த இது புடி.
ஆ
துணியை துணியை வச்சிருங்க.
விரிச்சு போட்டுருங்க அதில்.
ம் கொடு.
ஏன்னா மோரிட்டு தண்ணி வருமா அதில்?
மோரி இல்லை,
அதே தண்ணி லீக்கேஜ் ஆகுது.
இல்லை இல்லை
தண்ணுங்கிற.
ஃபைனல்
ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது குட்டி. ம்
நல்லா பொசு பொசுன்னு இருக்குது.
நல்லா குளு குளுன்னு இருக்கு.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து அடுத்த நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் நைட்டே ஆயிடுச்சு. சொல்லப்போனால் இந்த vlog நான் மூணு நாள் கழிச்சு தான் போடவே போகிறேன். என்னன்னா திருப்பி என்னன்னே தெரில வந்து கூப்பிடுது. நாங்கள் காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டைம் கிட்ட குட்டியை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தோம். அது என்ன பண்ணிடுச்சுன்னா பக்கத்து வேற எங்கேயோ இடம் மாற்றிட்டு போல, பக்கத்து தெருவில் போய் இருந்துச்சு. சரி அங்கே சாக்கடையெல்லாம் எதுவுமே இல்லையே, பத்திரமா தானே இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தோம். திருப்பி என்ன கண்ணில் அடிக்காதீங்க, திருப்பி என்னன்னு தெரில வந்து கூப்பிடுது ஒரு மாதிரி கத்தி. ஸோ அதான் சரி ஓகே வாங்க பார்க்க போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். பாருங்களேன் எப்படி வருதுன்னு, பின்னாடியே ஓடுது பாருங்களேன். ஸோ திருப்பியும் அதோட குட்டி எங்கிட்டு போச்சுன்னு வேற தெரில. எங்கப்பா அதுக்குள்ளே பூந்துட்டு இருக்கீங்க? இருங்க நான் அந்த பக்கமாக வரேன்.
இதுலயே வா. அட ஆமா, என்னோட இதுக்கு இது ஈஸியாக தான் இருக்கு. ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் அது குட்டியை நேற்று விட்டோம். ஆனால் அது இங்கே இல்லை, நான் இந்த வழியாக நடந்து போய் பக்கத்து தெருவுக்கு போயிருந்துச்சு. இல்லை தானே அங்கே? அது அம்மா இதான் ஒரு மாதிரி கத்துது வேற, கூட்டு போணுச்சு அது. மதியமாப்பா, சாயந்தரம் தானே? சாயந்தரமும் இதே மாதிரி தான் எங்களை வந்து கூட்டிகிட்டு போணுச்சு. இங்கேருந்து அங்கே கூட்டு போய் காமிச்சிச்சு குட்டி எங்கன்னொன்னே. அதே மாதிரியே இப்போ திருப்பியும் கூட்டு போயிட்டு இருக்கு. எனக்கு தெரியுதே வெளிச்சம். என்னாச்சு? இது வேற பக்கம் போகுதுப்பா இந்த நாய். எங்க இருக்கு உன் குட்டி? எங்க இருக்கு உன் குட்டி? கத் இப்பா லைட் அடிப்பா. அந்த நான் தானே தெரியாம அட்டாக் பண்ணிட போதுங்க. எங்க என்னப்பா இது ஒரு மாதிரி கத்துது? ராமு, ராமு. இதோட பேர் வந்து ராமு. எங்க வீட்டு செல்ல புள்ளி. ட்ரெஸ் வேற மாட்டிக்கிச்சு. பாத்தி குலைக்குது.
அது உங்க வீட்டு போகுது.
அது அம்மா கரெக்டாக அங்கே போய் நிற்கிது பாருங்களேன். கூப்பிட்டுக்கிட்டே வந்துச்சு. ஆ நம்ம தூக்கிட்டு போய் அங்கேயே விட்டுடலாம். ஏய் இங்கே வேற ஏதோ நாய் கத்துது. போ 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 போ. ஸோ இதுதான் நாங்கள் காப்பாற்றின குட்டி. இது இந்த இடத்து வாசல்ல இருந்துச்சு காலையில. அது அம்மா வருது பாருங்க.
வா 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 வா.
அப்பா என்னையும் கூட்டு போப்பா, இந்த நாய்கள்கிட்ட இருந்து என்னதான் நம்ம சோறு போட்டு வளர்த்தாலும் கடிச்சிருமோன்னு ஒரு பயமா இருக்கு.
உன் குட்டி உனக்கு தான் தரேன் போ. இனிமேல் எங்கன்னா விட்டுறது. கத்தாத. வா
அப்பயும் இதே கம்புல தான் மாட்டினேன்.
வா, உன் குட்டி உனக்கு தான்.
வா வா, உன் குட்டி என் கையில தான் இருக்கு, வா நான் தரேன்.
வா போடு.
ம் நல்லா இருக்குல்ல, நம்மளே தூக்கிட்டு போயிருவோமா?
போ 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 விடு போ
நல்லா
போ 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 டக்குன்னு விடு.
இருமா, உன்கிட்ட தான் கொடுக்க போறேன். வா, உன் குட்டி உனக்கு.
இங்கே விடு பாப்பா.
இந்த இது குழி தோண்டி வச்சிருக்கு பாதி, ஏறாம இருக்க.
அது ஏ அது அது மீறியும் போயின்னா அது எப்படியாப்பட்ட ஆளாகும் பாரு. அது விடு.
அதான் பாருங்க.
ஓகே, அதுக்குள்ளேயே இரு, வெளில வராத.
ஆ ஓகே.
அப்புறம் சாக்கடை எல்லாம் நைட்டு விழுந்துருச்சுன்னா அது ஒரு இது. அவ்வளோதான், ரெண்டு பேரும் திருப்பி ஒன்று சேர்ந்துட்டாங்க. கரெக்டாக கூட்டு போகுது பார்த்தீங்களா உங்க அம்மா நம்மளை. சரி வாங்க நம்ம போகலாம். ஸோ எங்களோட படை பலத்தை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, நாங்கள் எங்கே நடந்தாலும் சரி இதுங்க எல்லாம் எங்கள் கூடயே தான் வரும். நிம்மி ஏன்னா டெய்லி வாக்கிங் போகும்போது அப்படி பழக்கி வச்சிருக்கான். அந்த குட்டிங்களை எல்லாம் வந்து கூடயே அழைச்சிட்டு போயிட்டு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்து திருப்பி கூப்பிட்டு வருவான். ஸோ அதே இதுலேயே வந்து எல்லாமே வருதுங்க. ஏய் நீ எப்படா அதுக்குள்ளே என்கிட்ட வந்த? எங்கே பாருங்களேன். ஆ, அது கண்ணில் அடிக்காதீங்க. இப்போ பாருங்களேன், தெருநாயி இது ரோட்ல தானே வளருது இவ்வளோதுக்கும். அக்கிக்கு கூட நிஜமா நான் ஓப்பனாக சொல்ல அவ்வளோ அறிவே இல்லை அவனுக்கு. அவனுக்கு ஏதாச்சும் வேணும்னா தான் ஹேண்ட் ஷேக் கொடுப்பான். பாப்பா
ம்.
ஆமா இரு, ஹேண்ட் ஷேக் கொடு, ஹேண்ட் ஷேக். இரு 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 இருடா டேய், இரு வெயிட் சிட். அதுக்குள்ள இது வந்து இது கிளப்பி விட்டுருச்சுப்பா. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.